Black and white நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில் மூத்த பத்திரிகையாளர் அய்யநாதன் இணைகிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
தமிழக சட்டப்பேரவையில் நிறைவேற்றி அனுப்பி வைக்கப்பட்ட மசோதாக்களுக்கு ஆளுநர் அனுமதி அளிக்கவில்லை என்பதை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில் வழக்கு, அதற்கு தீர்ப்பளிக்கப்பட்டிருக்கிறது. பத்து மசோதாக்களுக்கு உச்சநீதிமன்றமே அனுமதி அளித்திருக்கிறது. குடியரசுத் தலைவர் ஆளுநர் கையெழுத்து இடவில்லை என்றால் உச்சநீதிமன்றமே அதற்கு அனுமதி அளிக்கும் என்ற சூழலுக்கு வழிவகுத்தவர், வித்திட்டவர், இல்லை அந்த அதிகாரத்தை இடம்பெயர்த்து கொடுத்து விட்டார்கள் அப்படின்றதெல்லாம் விமர்சனங்கள்லாம் கூட எழுது. அந்த அளவுக்கு குடியரசுத் தலைவரோ இல்லை மத்திய அரசோ இந்த விஷயத்தில் நடந்துக்கிட்டாங்கன்னு பார்க்க முடியுமா?
ஆமாம், ரொம்ப கரெக்டாக சொல்லிட்டீங்க. ஏன்னா ஒரு ஆளுநர் வந்துட்டு தன்னிச்சையாக செயல்பட போகிறது இல்லை. இப்போ ஒரு சாதாரணமாக உங்களை போன்ற என்னை போன்றவர்களுக்கு கூட இந்த அரசமைப்பை படித்து பார்த்தீங்கன்னா ரொம்ப திட்ட தெளிவாக தெரியும் என்ன செய்யணும் அப்படின்ட்டு. ஒரு ஆளுநர் என்பவர் ஒரு மாநில அரசனுடைய ஒரு அங்கம், part and parcel of the state. இதுதான் பேரறிவாளன் வழக்கில் கூட ரொம்ப திட்டவட்டமாக எப்படி சொல்லிச்சுன்னா உச்சநீதிமன்றம் மூன்று நீதிபதிகள் கொண்ட அமர்வு அது பேசும்போது, you are nothing but a signature for the state, a short hand, அவ்வளோதான் நீங்கள். அப்போ யார் முடிவெடுக்கணும்? முடிவெடுப்பதெல்லாம் அமைச்சரவையும் தான் முடிவெடுக்கணும். சட்டம் இயற்றக்கூடிய அதிகாரம் பெற்றது அவர்கள் தான். நீங்கள் அப்படி இயற்றப்பட்டு வரக்கூடிய சட்ட வரைவை அதுக்கு அனுமதி வழங்கணுமா வழங்கக்கூடாதுன்ற உரிமை உங்களுக்கு இருக்குது. ஆனால் எந்த அடிப்படையில் அதை செய்வீங்க? கான்ஸ்டிடியூஷன் ஸ்டேட்டோட சேர்ந்து தான் நீங்கள் செய்யணும், ஸ்டேட்டுக்கு எதிராக இல்லை. அதாவது நீங்கள் யார் அப்படின்னம்னா ஒரு கான்ஸ்டிடியூஷனல் ஓவர்சீயிங் அத்தாரிட்டி. அரசமைப்புப்படி எல்லாம் நடக்குதா, நடந்திருக்குதா, அவ்வளோதான். ஒன்றுத்துக்கு அவசியமா இல்லையா, தேவையா இல்லையா, இது இப்படி இருக்கணுமா அப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா அது மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அவை, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு, அது முடிவெடுத்துக்கும். இது எல்லாருக்குமே தெரியும். ஆளுநராக வந்துட்டு ஏற்கனவே இருந்த ஒரு நாகாலாந்து ஸ்டேட்டுக்கு அப்படி இருக்கிறவர் ஏன் அதை பண்ணார் அப்படின்னா ஒன்றிய அரசனுடைய சூழ்ச்சி அது. ஒரு தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு மாநில அரசை இயங்க விடாமல் தடுத்து விடலாம், அவங்கள வந்து திணறடிக்கிறது, அதன் மூலமா ஒன்றிய அரசனுடைய நோக்கங்களுக்கு அடிபணிய செய்வது அப்படின்றது தான் அவங்களுடைய நோக்கம். அவர் செயல்பட்ட அந்த நோக்கத்துக்கு எதிராக தமிழக அரசு கோர்ட்டுக்கு போயிடுச்சு. அது கோர்ட்டுக்கு திட்டவட்டமாக தீர்ப்பு கொடுத்துட்டு எல்லாத்தையும் அடிச்சுட்டாங்க. அதே மாதிரி அவர் இதுக்கு மேலே துணைவேந்தர் கூட இல்லை அப்படின்னு சொல்ற அளவுக்கு எல்லாத்தையும் முடிச்சுட்டாங்க. ஸோ அதனால தவறு எங்க அப்படின்னம்னா அரசமைப்பில் இல்லை, பார்வையில் இல்லை, புரிதல் இல்லை. இந்திய ஒன்றிய அரசு ஆளுநர்களை பயன்படுத்தி ஒரு தேர்ந்தெடுக்கப்பட்ட மாநில அரசை அவர்கள் வசதிக்கு ஆட்டி வைக்கணும்னு நினைச்சாங்க. அதுக்கு விழுந்து அடிக்குது.
இந்த விசாரணையின் போது நீதிபதி அம்பேத்கர் மேற்கோளை காட்டி குறிப்பிட்டிருக்கிறார். அதாவது அரசியலமைப்பு சட்டம் என்னதான் சிறந்ததாக இருந்தாலும் அதனை செயல்படுத்தக்கூடியவர்கள் நல்லவர்களாக இல்லை என்றால் இது போன்று தான் நிகழும் அப்படின்னு இருக்கார். இதை மேற்கோள் காட்டி சொல்ல வேண்டிய அவசியத்திற்கு இந்த சூழல் வந்திருக்கிறதா? அதற்கு யார் காரணம்? இந்த தீர்ப்பை கேரள மாநில முதலமைச்சர் பினராயி விஜயனும் வரவேற்றிருக்கிறார். வரவேற்றிருப்பதோடு நீங்கள் குறிப்பிட்டது போன்று ஆளுநர்கள் அரசுக்கு எதிரான அரசியல் தலையீடுகளுக்கு எதிரான ஒரு வலுவான செய்தியை நீதிமன்றம் சொல்லியிருக்கிறது அப்படின்றார். அப்ப அந்த அளவுக்கு ஒரு அரசியல் தலையீடுகளோட ஆளுநர்கள் செயல்பட்டு கொண்டிருக்கிறார்களா?
ஆமா, ரொம்ப நீண்ட காலமா ரொம்ப நீண்ட காலமா அதை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. இதுல ஒரு குறிப்பிடத்தக்க அம்சம் என்னன்னா, இந்தியா வந்துட்டு இட்ஸ் இது வந்துட்டு ஒரு யூனிட்டரி ஸ்டேட், ஒற்றையாட்சி கிடையாது. இது இது ஒரு கூட்டாட்சி. இது அது முதல்ல புரிஞ்சுக்கணும். அது எந்த அளவுக்கு இல்லாத போச்சு, அதிகாரங்கள்லாம் எடுத்துட்டு போய் கூச்சிக்கிட்டாங்க, அதெல்லாம் வேற விஷயம். ஆனாலும் இன் பிரின்சிபல் கொள்கை அளவில் இந்தியா வந்துட்டு ஒரு கூட்டாட்சி தான். It is a federal state. அப்படி இருக்க மாநிலங்களால் உண்டான ஒரு ஒன்றிய அரசு, ஒன்றிய அரசு தான் சொல்ல முடியாது. யூனியன் ஸ்டேட். யூனியன் என்ன? எல்லாவற்றையும் சேர்ந்தது union state. Union home minister, இப்படிதான் எல்லாம் அவங்களுடைய டேபிள் இப்படி தான் இருக்கும். யூனியன் ஹோம் மினிஸ்டர் அப்படி தான் போட்டிருக்கோம். இங்கே தமிழ்நாடு ஹோம் மினிஸ்டர் அப்படி தான் போட்டிருக்கோம். அப்போ இங்கே கவனிக்க வேண்டிய ஒரு விடயம் என்னன்னா, அம்பேத்கர் சொன்னது இந்த அரசமைப்பு வந்துட்டு ஒரு பியூரிட்டியோட, ஒரு தூய்மையோட எழுதப்பட்டது. அது வந்துட்டு ஒரு நேர்மையை எதிர்பார்த்து அதன் அடிப்படையில் எழுதப்பட்டது. ஆனால் நாங்கள் அப்படி இருக்க மாட்டோம், மெஜாரிட்டியை வச்சு நாங்கள் எதை வேணாலும் பண்ணிக்கிறோம் அப்படின்ற ஒரு அரசு இப்போ இருக்குது. இதுக்கு முன்னாடி இருந்துச்சு, ஏன் இந்திரா காந்தி இல்லையா இருந்துச்சு. அதை அவங்க பண்ண போகும்போது உச்சநீதிமன்றம் அடிக்கடி தலையிட வேண்டிய கட்டாயம் ஏற்படும் போது தான் இதை சொல்கிறாங்க. நான் என்னோட அரசமைப்பை வச்சுக்கிட்டு ஜனநாயகத்தை வச்சுக்கிட்டு ஜனநாயகத்துக்கு புறம்பா நடந்துக்கலாம். இப்போ ஆட்சி கலைப்பெல்லாம் எப்படி நாங்கள் எடுத்துச்சு, அந்த அடிப்படையில் தான் நாங்கள் எடுத்துச்சு. அப்போது எப்போ நடந்ததுனாலும் அது அதே தான். அதைத்தான் இவங்க கண்டித்து இவங்க சொல்லியிருக்காங்க. அப்போ அதனால தான் அம்பேத்கருடைய அந்த பேச்சை சுட்டி காட்டிருக்காங்க.
இப்ப இந்த தீர்ப்பு ஆளுநர் செயல்பாட்டுக்கு எதிராக வழங்கப்பட்டிருக்க இந்த தீர்ப்பு எஸ் ஆர் பொம்மை வழக்கில் இந்த முன்னூத்தி ஐம்பத்தாறு ஆர்டிக்கலை பயன்படுத்தி மாநில அரசாங்கத்தை கலைப்பது, அது எப்படி ஒரு நிவாரணம் கிடைத்ததோ அது போன்று ஒரு நிவாரணம் இது கிடைத்து ஒரு பெரிய வரலாற்றில் முக்கிய விஷயமா இருக்குமா இது?
நான் அப்படி எதிர்பார்க்கல. ஏன்னா பாஜகவை பொறுத்த வரைக்கும் ஜனநாயகத்தில் துளியும் நம்பிக்கை இல்லாத ஒரு அமைப்பினுடைய அரசியல் நீட்சி அந்த bjp. ஸோ அவங்க ஜனநாயகத்தை வச்சுக்க மாட்டாங்க. ஒன்று, அனைவருக்கும் சம உரிமை அப்படின்றது ஏற்றுக்கொள்ளாத ஒரு கட்சி பாஜக. சமூக நீதி அப்படின்றத வந்துட்டு அடிப்படையே அவங்க ஒத்துக்கிறது கிடையாது. மூணு, இது ஒரு கூட்டாட்சி அப்படின்றத ஒருபோதும் ஒத்துக்கிட்டவங்க கிடையாது. ஏன்னா விடுதலை போராட்டத்துக்கு அவங்களும் சம்பந்தம் கிடையாது. நாலு, மாநிலங்களுடைய வளர்ச்சி அதிகாரம் அப்படின்றதெல்லாம் பற்றி அவங்களுக்கு எல்லாம் கார்பரேட் எல்லாத்தையும் கொடுக்குறாங்க. ஸோ அவங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த கான்ஸ்டிடியூஷனுடைய அந்த அடிப்படை கட்டமைப்பு இருக்கு இல்லையா, இதுக்கு நேர் எதிரான ஒரு மைண்ட் செட்டை வச்சுக்கிட்டு இங்க வந்துட்டு இந்த மெஜாரிட்டேரியன் கான்செப்ட் இதை வச்சுக்கிட்டு அவங்க எல்லாத்தையும் புல்டோஸ் பண்ணி விட்டுறாங்க. புல்டோசர் தான் வச்சு அடிச்சு தகர்க்கிறாங்க எல்லாத்தையுமே. கேட்டால் எனக்கு பெரும்பான்மை இருக்குது, எனக்கு சட்டம் இயற்றக்கூடிய அதிகாரம் இருக்கு, அதையே நீங்க தடுக்கிறீங்க, தடுக்க முயற்சிக்கிறீங்க அப்படின்னு மோடியே பேசியிருக்காரு. இந்த சட்டம் இயற்றக்கூடிய அதிகாரம் என்பது அரசமைப்பு சட்டத்துக்கு உட்பட்டதாகவும் the spirit of the constitution, அரசமைப்பு உணர்வுடன் செய்யப்பட வேண்டும் அப்படின்ற ஒரு விடயத்தை அவங்க ஒத்துக்கிட்டதில்லை, பேசுனதில்லை. அப்படியா இருந்தாங்கன்னா அவங்க வந்துட்டு ஆளுநருக்கு வானலாவிய அதிகாரம் இருக்கு, அவர் வந்துட்டு அனுப்பல அப்படின்னோம்னா நம்ம ஒன்றும் பண்ண முடியாது, இப்படிலாம் பேசியிருக்க மாட்டாங்களே. எனக்கு உச்சநீதிமன்றம் முப்பது நாள் அப்படின்ட்டு சொல்லி ஒரு வரையறை நிர்ணயிக்க முடியுமா? மூணு மாசம்னு ஒரு வரையறை நிர்ணயிக்க முடியுமா? அந்த கட்டாயம் ஏன் ஏற்பட்டுச்சு? இவங்களால தான் ஏற்பட்டு போச்சு. ஸோ இவங்க என்ன பண்றாங்க, அரசமைப்பு அப்படின்றத இந்த நாட்டை வழிநடத்தக்கூடிய ஒரு வழிகாட்டி இதுவாக எடுத்துக்கிட்டு போனாங்க. அமெண்ட்மெண்டெல்லாம் நிறைய இருக்கு, எடுத்துட்டு போறதுக்கு பதிலாக அதை தங்களுடைய கருவியாக்குறாங்க. மெஜாரிட்டியை வச்சுக்கிட்டு எதை வேணாலும் பண்ணலாம் அப்படின்றது தான் அவங்களுது. அதை நீதிமன்றம் அன்னைக்கு வன்மையா கண்டிச்சு அதை தூக்கி எறிஞ்சிருக்கு.
திமுகவில் ஆர் எஸ் பாரதி, இந்து என்றாம் இவங்களெல்லாம் கூட உச்சநீதிமன்றம் வழங்கியிருக்க இந்த தீர்ப்புக்கு சுய மரியாதையோடு தன்மானத்தோடு ஆளுநர் உடனடியாக பதவி விலக வேண்டும், ராஜ்பவனை விட்டு வெளியேற வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. இல்லை என்றால் மத்திய அரசு நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்றாங்க. இது ஏதாவது நடக்குமா? சாத்தியம் இருக்கா?
நடக்காது. ஜனநாயகத்துக்கு சம்மந்தம் இல்லாதவங்க. இந்த ஆளுநர் எப்படி தன்னிச்சையா செயல்பட போறாரு? இந்த ஆளுநர் நியமனம் நியமனம் நியமிச்சது வந்துட்டு ஒன்றிய அரசனுடைய பரிந்துரையின் பேரில் குடியரசுத் தலைவர் நியமிக்கிறாரு. அவர் எப்படி தன்னிச்சையா செயல்படுவாரு? அவங்க சொல்றபடிதான் அவர் செயல்படுவாரு. அதை ஆண்டாண்டு காலம் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். அவரே பதவி விட்டு போக போறாரு. அவர் இன்னும் வேற என்னென்ன வழி இருக்குன்றதை அவர் பார்க்க போறாரு, அவ்வளவுதான். புரியுதுங்களா? இருபத்தாறு எலெக்ஷனுக்குள்ள இங்க இருக்கிற அரசை என்னெல்லாம் பண்ண முடியுமோ பண்ணி, அவங்க என்ன நினைச்சாங்க, ஒரு அரசை செயல்பட விடாமல் பண்ணுவதன் மூலம் எங்களுடைய உதவியின்றி நீங்க உங்களுக்கு ஆட்சியில நல்லது நடக்காது, எங்கிட்டே தேர்ந்தெடுத்துருங்க. இப்ப செல்வி ஜெயலலிதா பேசுனதுக்கும் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பேசுறதுக்கும் இருக்கக்கூடிய அந்த லீடர்ஷிப் டிஃபரன்ஸ் என்னன்னா, இந்த மாநில அரசு எனது அரசு இதை செய்ததுன்னு ஒரு ஆயிரம் முறை சொல்லியிருப்பாங்க. இவங்க எல்லாமே பாத்தீங்கன்னா இந்த ஒன்றிய அரசு தலையீடு வரும்போதெல்லாம் சைலண்டா இருந்துருவாங்க. அவங்க ஒன்றிய அரசுடைய தலையீட்டை வந்துட்டு அவங்க எதிர்த்தவங்க. இந்தியாலேயே செல்வி ஜெயலலிதா மட்டும்தான் ஒரே ஒரு சீஃப் மினிஸ்டர் அவங்க சொன்னாங்க, நம்மளது ஒன்றும் கூட்டாட்சியும் கிடையாது, ஒரு பொருளாதாரம் கிடையாது, we are only a magnified முனிசிபாலிட்டின்னாங்க. இந்தியால மாநில அரசுகள் ஒரு ஊதி பெரிதாக்கப்பட்ட ஒரு நகர சபை தானே ஒழிய அந்த அளவுக்கு அதிகாரத்தை மட்டுப்படுத்தி வச்சிருக்கிறாங்கன்னு வெளிப்படையா இன்டர்ஸ்டேட் கவுன்சில்ல பேசின தலைவர் வந்துட்டு பாத்தீங்கன்னா செல்வி ஜெயலலிதா மட்டும்தான். அன்னைக்கு எவ்வளவு பேர் வந்துட்டு அவங்கள அப்போ சப்போர்ட் பண்ணாங்க? யாரும் பண்ணல, யாருமே பண்ணல இன்னும் சொல்ல போனா. ஆனா அதான் உண்மை. ஆனா அவங்கள ஒரு தலைவரா எடுத்துட்டு இருக்கிற இந்த கட்சி என்ன பண்ணுது, இப்படி அழிக்கிறவங்களோட தான் போயிட்டு கூட்டணி வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அது போகுது. அப்ப என்ன ஆகுது அப்படின்னம்னா, இப்படி இந்த கான்ஸ்டிடியூஷனை சிதைக்கக்கூடியவங்க வந்துட்டு வலிமை பெறாங்க, எதிர்த்த ஒரு ஸ்டேட் வந்து வலிமை பெறாங்க. அதான் பெரிய கஷ்டம்.
திமுக அரசாங்கம் இந்த வழக்கு தொடுத்து இதில் ஒரு பெரிய வெற்றி பெற்றிருக்குது, ஒரு வரலாற்று ரீதியான ஒரு முக்கியத்துவத்தை அடைந்திருக்குது அப்படின்னு பார்த்தாலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நான்குல சட்டப்பேரவையில பல்கலைக்கழகத்துக்கு வேந்தராக முதலமைச்சரே இருக்க வேண்டும்னு மசோதா கொண்டு வந்தது ஜெயலலிதா. நீண்ட நாட்களுக்கு பின்னர் இப்படி ஒரு மசோதா மீண்டும் கொண்டு வரப்பட்டு அதில் வழக்கு தொடரப்பட்டு வெற்றி கிடைத்திருப்பது அதிமுகவின் தலைவராக இருந்த ஜெயலலிதாவுக்கும் ஒரு பெரிய வெற்றி.
ஆமாம், சந்தேகம் என்னது? ஆமா, இப்ப ஒரு ஆளுநருக்கு ஒரு அரசுக்கு தெரியாத எது ஆளுநருக்கு தெரியும்? நாம யாருக்கும் ஓட்டு போடுறோம், நம்முடைய ஓட்டு சக்தி தான் அங்க அரசை தீர்மானிக்குது. வேந்தர்னு சொல்லிட்டு வர ஆளுநர் வந்து செய்யக்கூடாது. அவர் தமிழ்நாட்டில் இருக்கிற அறிவுஜீவியோட தெரியுமா? தமிழ்நாட்டுடைய கல்வி தேவை தெரியுமா? ஃபண்டை அலோகேட் பண்றது ஸ்டேட்டு, கல்வி அமைச்சர் இருக்கிறது ஸ்டேட்டுக்கு, உயர்கல்வி பள்ளி கல்வி ரெண்டுமே. ஆனா அதற்கான பொறுப்பாளர்களை தலைமை நிர்வாகிகளை நியமிக்கக்கூடிய அதிகாரம் எப்படி ஆளுநருக்கு போகலாம்? ஸோ அன்னைக்கு jjayalalitha செய்யும் போது இவங்க சிரிச்சாங்க, இன்னைக்கு வந்துட்டு இவங்களே மகிழ்ச்சி அடைகிறாங்க. இவ்வளவுதான் சொல்ல முடியும். ஆனால் அந்த வெற்றி அவங்களுக்கு தான் உரியது. ஏன்னா முதற்கல் அவங்க தானே எடுத்து போட்டாங்க.
நீங்க பேசிட்டு இருக்கும்போது அதிமுக கூட்டணி பாஜகவை நோக்கி ஓடுகிறது இன்னைக்கு அப்படின்னீங்க. பாஜகவை நோக்கி அதிமுக ஓடுகிறதா, இல்ல அதிமுகவை பாஜகவை பார்த்து ஓடி வர வைக்கிறார்களா? அந்த அளவுக்கு கட்சிக்குள் குழப்பங்கள் நிகழ்த்தப்பட்டு கொண்டிருக்கிறதா?
எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் ஏன் அந்த கட்சியில இருக்கிற அனைத்து பேருமே சரி, ஏதோ அந்த velumani, thangamani, senkottaiyan ஏ வந்துட்டு பாஜகவை எதிர்த்தவர் தானே. உங்களோட கூட்டணி சேர்ந்தா நாங்கள் ஒவ்வொரு தொகுதியிலையும் நாற்பதாயிரம் டு ஐம்பதாயிரம் சிறுபான்மையினருடைய ஓட்டை இழக்கிறோம் அப்படின்னு சொன்னவர் தானே senkottaian. இன்னைக்கு அவர் எங்க இருக்காரு? மோடியை புகழறாரு. நான் ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன், மோடியை புகழறதுக்கு மோடி தமிழ்நாட்டுக்கு செஞ்சது என்ன? எனவே அதிமுக ஒன்றும் மோடியை நோக்கியோ பாஜக நோக்கியோ போல. ஏன்னா அதிமுக இன்னைக்கு பலம் இழந்து நின்னாலும் கூட அது எதிர்பார்க்கிறது வேற கூட்டணி, தமிழக வெற்றி கழகம், விஜய், இப்படிதான் அது அதனுடைய நோக்கு இருக்கே ஒழிய அது ஒன்றும் பாஜக. ஆனா பாஜகவுக்கு அதிமுக விட்டா நாதி இல்லையே. ஒரே ஒரு சட்டப்பேரவை தொகுதி ஜெயிக்கணும்னா கூட அதிமுக விட்டா அதுக்கு நாதி இல்லை. ஸோ அது என்ன பண்ணுது, தனது அதிகாரத்தை வச்சுக்கிட்டு உள்ள ஒரு குரூப்பை உருவாக்கி அவங்க மூலமா ப்ரெஷர் கொடுத்து இன்னைக்கு ஒத்துக்க வச்சிருக்கிறாங்க. எவ்வளவுதான் அதை தடுக்கிறதுக்கான பலம் அதிமுக கிட்ட இல்லை. அப்ப இதை எப்படி சொல்லுவீங்க நீங்க? நீங்க சொன்ன ஸ்டேட்மெண்ட்டும் கரெக்டு, நிகழ்வு இப்படி இருக்கிறதும் கரெக்ட், இப்படிதான் இருக்குது. அப்ப என்ன ஆகும் நாளைக்கு? இப்ப அவங்க வந்துட்டு என்ன பண்றாங்க, இதுல இருந்து ஸ்பிளிட் ஆகி வெளில, அதெல்லாம் கூட அவங்களுடைய கைவேலை தான். ஓபிஎஸ் இருக்கிறாரு, டிடிவி தினகரன் இருக்காரு, சசிகலா இருக்காங்க. இவங்களை எல்லாரையும் தங்க பக்கம் இழுத்துக்கிட்டு நாங்கெல்லாம் என்டிஏன்னு சொல்லிக்கிட்டு, என்டிஏ அதிமுக கூட்டணின்னு சொல்லிக்கிட்டு கணிசமான இடங்களை வாங்கி அவங்களுக்கெல்லாம் கொடுத்துட்டு தேர்தலில் போட்டியிட போறாங்க. இதுதான் நடக்க போது குறைஞ்சபட்சம். இன்னும் வேற யார் யாரெல்லாம் அவங்க தங்க பக்கம் கூட்டிக்கிறாங்கன்றதெல்லாம் தெரியாது. அப்படி பண்ணும்போது அவங்க வெற்றி பெறும்போது இப்ப இந்த லீடர்ஸ் எல்லாம் கொடுக்கக்கூடிய பலத்துல தான், அதாவது பாமக, ஓபிஎஸ், டிடிவி, சசிகலா, அப்புறம் கிருஷ்ணசாமி, இவங்கெல்லாம் சேர்ந்து தான் bjp க்கு பலம் கொடுக்க போறாங்க. ஆனா சீட்டு நிறைய இடத்துல நிக்க போறது யாரு? bjp. இந்த ஆட்டம் அதிமுக நிறைய இடத்துல நிற்கும். பெனிஃபிட் யாரு கிடைக்கும்? அதிமுகவுக்கு. இப்ப நீங்க அவங்கள சேர்த்துக்காதன் மூலமா நீங்க bjp யை பலப்படுத்துறீங்களா? ஒண்ணும் முடியாத போயிடுச்சா? இப்ப வேற உங்க கட்சியில இருக்கிறவங்களே bjp யோட போகணும்னு சொல்றாங்களா? இப்ப பலவீனமாச்சா? இந்த மாதிரி போயிட்டு இந்த சண்டைக்காரங்கால விடுறதை விட அந்த சாட்சிக்காரங்கால விழுந்துட்டு இருக்கலாமே. காலில் விட சொல்லல, ஒத்து போயிருக்கலாமேன்ற நான். ஒத்து போயிட்டு ஒரு பலம் வாய்ந்த சக்தியா இருந்ததுன்னா இந்த பேச்சுக்கே இடம் இல்லை. இன்னைக்கு மிரட்டி எல்லாத்தையும் சாதிக்க முடியுது இல்ல.
பாதி பேர் bjp யோட கூட்டணி வச்சுக்கிறேன்றான், மீதி பேர் ஜெயக்குமார் உட்பட இது என்னது இது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எதிர்க்கிறாங்க. இதுக்கு நடுவில் ஒரு இரண்டு கட்ட நிலையை வந்துட்டு எடப்பாடிக்கு உருவாக்கிட்டாங்க. அவர் என்ன பண்ணுவாரு? இப்போ பொதுக்குழுவை கூட்டணும்ல, கூட்டினா என்ன ஆகும் யோசிச்சு பாருங்க. எதுவும் புதுரமான கருத்தை வந்துச்சுன்னா என்ன ஆகும்? Anna D M K in for another split அப்படின்னு இந்தியா ஃபுல்லாக பேசுவாங்க. தேவையா அந்த கட்சிக்கு? அதனால அவர் சைலண்டாக இருந்தார். ஸோ இந்த இடம் தான் சொல்ல வரேன். இந்த கட்சியை கட்டி காக்கிறது அப்படின்ற வரும்போது அதனுடைய பிரின்சிபல்லேருந்து நிற்கணும். வெறும் இடம், ஆளு, தலைவர், பொதுக்கூடுன்னு போட்டால் அது இப்படி தான் போய் முடியும். அதனால தான் mgr அங்கே வச்சார், எடுத்துட்டு போயிட்டு அந்த புள்ளியை பொதுச் செயலரை தேர்ந்தெடுக்கக்கூடியவன் கட்சியினுடைய அடிப்பட்ட தொண்டன் அப்படின்னு. அந்த நிலையை நீடிச்சிருந்தா இன்னைக்கு இந்த கட்சி பலமா இருந்திருக்கும். அதை நீங்க பார்த்து உங்களுடைய வசதிகள்லாம் பண்ணீங்க. இன்னைக்கு இந்த கட்சிக்கு வெளியில இருக்கக்கூடிய ஒரு ஒண்ணுமில்லாத சக்திக்கு நீங்க அடிமைப்பட வேண்டிய நிலைமை வந்துச்சா இல்லையா? நான் யோசிச்சு பாருங்க, இப்படிதான் நடந்திருக்கு. இதுல வந்துட்டு எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ண முடியும்? இப்போ thangamani, velumani, senkottaian கூட சேர்த்துக்கங்க. இவங்க ஒரு வேளை இந்த அதிமுக உடஞ்சி இவங்க ஒரு கட்சியாகி bjp யோட போனா ஜெயிப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? ஒரு இடம் ஜெயிக்க மாட்டாங்க. ஏன்னா தமிழ்நாட்டு மக்கள் அஇஅதிமுக அப்படின்னோம்னா அந்த கொடி, அந்த இறை சின்னம், அந்த பேர், இதுக்கு தான் ஓட்டு போடுவாங்க. யாராக இருந்தாலும். எவ்வளோ பேர் ஓட்டு போடுறாங்க அது வேற கதை, அவங்க தான் ஓட்டு போடுவாங்க. அப்போ இந்த ஸ்பிளிட்டெல்லாம் வந்துட்டு ஆரம்பத்துலேருந்தே பண்ண bjp யை எதிர்க்காம ஏதோ இவங்க தான் துரோகி, இவங்க தான் எதிரின்ற மாதிரி எடப்பாடி பழனிசாமி சித்தரிச்சது இன்னைக்கு அவங்களுக்கு வசதியா போச்சா இல்லையா? நான் கேட்குற கேள்வி சரிதானா? அப்போ ஒரு கட்சியை உள்ள இருந்து பலப்படுத்துறதுக்கு பதிலாக பலவீனப்படுத்திட்டு நம்மளை பலவீனப்படுத்துறவங்ககிட்ட போயிட்டு நம்ம கூட்டணிக்கு போறீங்க, இல்லை அவங்க வர்றாங்க அப்படின்னம்னா யார் காரணம்? இது அதிமுக பத்திய கவலை இல்லை, தமிழ்நாட்டை பத்திய கவலை. ஏன்னா தமிழ்நாட்டினுடைய ஒருமையோட பின்னி பிணைந்த கட்சிகள் தான் இந்த ரெண்டு திராவிட கட்சிகள் குரல் கொடுப்பாங்க அப்படின்னு. வேற என்ன, இதுதான் இப்போ நடந்து போச்சு.
இன்னைக்கு பாஜகவுடைய மாநில தலைவர் annamalai, ஆனால் அந்த பதவி சர்ச்சை ஓடிக்கொண்டு இருக்கிறது. அவர் நீடிப்பாரா இல்லையானா அவரே பல்வேறு யூகங்களும் annamalaiயே சொல்லிடுறாரு. ஆனால் பிரதமர் மோடிக்காக தான் நான் அந்த அரசியலுக்கே வந்தேன், அவர் கிணத்துல குதிக்க சொன்னாலும் நான் குதிப்பேன் அப்படின்லாம் annamalaiயை நீங்க சொல்றதுக்கு என்ன காரணம்?
இல்லை, அவர் ஒரு அடிப்படையற்ற ஒரு அரசியல்வாதி தான். ஒரு கட்சி எடுத்தாந்து ஒரு இடத்துல உட்கார வைக்குது, அப்புறம் இன்னொரு சங்கடமான ஒரு அரசியல் சூழல் வரும்போது அவரை பலி எடுது, அவ்வளவுதான். அதில் கிணத்துல குதிக்கிறது அப்படின்னா பலியிடுறது, அது ரெண்டும் ஒன்று தானே. பலியிடுறதும் அப்படின்றதும் கிணத்துல விழுந்து சாவுன்றது ரெண்டும் ஒன்று தானே. அது சாதா கிணறு கூட முடியாது, தண்ணி இல்லாத பாழுங்கிணறு, அதில் குதிச்சாருன்னா அவர் annamalai, முடிஞ்சு போன கதை. ஸோ அவர் சொல்லக்கூடிய வார்த்தைகளுக்கு அவரே அர்த்தத்தை தேடணும். வந்துட்டீங்க அரசியல், இவ்வளோ காலம் நின்றுட்டீங்க, இப்போ இல்லைன்னு சொல்றாங்க, எங்கே போவீங்க? உங்களால் என்ன அரசியல் தனித்து பண்ண முடியும்? இதுக்கு முன்னாடி முருகன் இருந்தார், என்ன பண்ணிட்டார் அவரு? உங்களால ஒரு பலமே இருக்காது. ஏன்னா ஒரு ஜனநாயகபூர்வமான இயக்கமே அல்ல bjp, அது ஒரு மதவாத சக்தி. இப்போ எவ்வளவு தூரம் ஒரு உச்சநீதிமன்றத்தில் போயிட்டு அவமானப்படுறதுக்கான காரணம் என்ன? அரசமைப்பின்படி அவங்க ஆட்சி பண்ணல, மதவாத கொள்கையின்படி ஆட்சி பண்ணாங்க. அதுக்கு தான் இன்னைக்கு உச்சநீதிமன்றம் எவ்வளவு பெரிய கூட்டம் கொடுத்துருக்குது, இடியை போல இறக்கி இருக்குது. ஸோ இந்த மதவாதத்தை நம்பி நீங்களும் வந்தீங்க ஒரு ஐபிஎஸ் அதிகாரியா இருந்து. நீங்க இந்தியாவுடைய அந்த பிரின்சிபலை பத்தி யோசிங்களா? இல்லை, யோசிக்கல. அப்புறம் அந்த கட்சி என்ன பண்ணுச்சு?
ஏதோ ஒரு இளம் தலைவர் ஆ ஊன்னா சொல்லிட்டு நீங்க இருக்கிற பகுதியை வச்சு அந்த இடத்துல பலம் பெறலான்னு ஒரு கணக்கு போட்டு இறக்குச்சு, முடியல. ஸோ உங்களை அது பலியிட பார்க்குது, அவ்வளவுதான். இதில் annamalai வருந்தி பேசுறதுக்கு ஒன்றும் இல்லை. annamalai வருந்தினாலும் அதை கேட்கறதுக்கு இங்க யாரும் கிடையாது, ஆள் கிடையாது.
தமிழ்நாட்டின் பாஜக என்ற ஒரு கட்சியை வளர்த்தது அவர்தான். பத்திரிகையாளர்கள், தினமலர் போன்ற பத்திரிகைகள் எழுதிட்டு வர்றதெல்லாம் தாண்டி சீமானும் அந்த கருத்தை சொல்றாரு.
இங்க seemaan வந்துட்டுங்க வசதிக்கு பேசக்கூடியவர் அவர். அவர் இப்போ அவர் தான் வளர்த்தாரு அப்படின்றாரு. இவங்களும் அவரும் மாறி மாறி சவால் விட்டாங்க. என்னை விட ஒரு ஓட்டை சேர்த்து வாங்கி காட்டு, நான் கலைச்சி விட்டு போறேன் அப்படின்னாரு. சொன்னாரா இல்லையா seemaan? நீங்க எட்டு புள்ளி ரெண்டு ஒன்று பாஜக தனிப்பெரும் முறையில் வாங்கினது அவர் என்ன சொல்றாரு? லெவன் பாயிண்ட் ஃபைவ் கட்சியை கலைச்சிட்டு போனாரு seemaan. இல்லை கட்சியை கலைக்க சொல்லி annamalai கேட்டாரா? அப்ப என்ன அர்த்தம்? இவங்க பேசுறது ரெண்டுமே உண்மை இல்லைன்னு அர்த்தம். சும்மா அப்போ போற போக்கில் இவங்களாம் வந்துட்டு ஆட்சி விட்டு போவாங்க, அவ்வளோதானே தவிர இதில் எந்த செஞ்சிருக்கணுமா இல்லையா? உன்னை விட மூன்றரை பர்சன்ட் ஓட்டு சேர்த்து வாங்கிட்டாரா இல்லையா? நீ கலைச்சிட்டு போக வேண்டியதானே, ஏன் போல? ஒருவேளை அப்போ செய்யாத இப்போ செய்ய போறாருன்னு தெரியல. bjp யோட போயிட்டு கரைஞ்சி போறது, கலைச்சி போறதை விட செய்ய பெஸ்ட்டு கரைஞ்சி போறது. அந்த கரைஞ்சி போறதுக்கு தான் இப்போ வந்துட்டு அவர் ஏற்பாடு பண்ணி செயல்பட்டு இருக்கிறாரு. ஒரு தமிழ் தேசிய கட்சி, நீ எந்த தமிழ்நாடு, தமிழ் மக்கள், தமிழ் மொழி, தமிழ் உணர்வு இதற்காக நிற்கிறியோ அது அனைத்துக்கும் நேர் எதிரான ஒரு கட்சி, ஒரு மதவாத கட்சி, தமிழன் சொல்றதே ஏத்துக்காத கட்சி, உன்னை இந்துன்னு சொல்லி அடையாளப்படுத்துகிற ஒரு கட்சி, உன்னுடைய உன்னுடைய விழுமியங்கள் திருக்கு திருவள்ளுவர் இருந்துட்டு வள்ளலார் வரைக்கும் எல்லாரையும் ஒரு மதவாதியா சித்தரிக்கப்படுகின்ற ஒரு கட்சி, அது எப்படி உனக்கு வந்துட்டு இணக்கமான ஒரு கட்சியா இருக்க முடியும்? அப்போ சீமானுக்கு கொள்கை கோட்பாடெல்லாம் முக்கியம் கிடையாது, அவருடைய வசதி. அதுவும் இப்ப வேற ஒரு சிக்கல்ல இருக்கிறாரு. இதை தன்னை காப்பாத்திக்கிறதுக்கு அவர் அந்த பக்கம் போறாரு. இப்ப முடிவெடுக்க வேண்டியது நாம் தமிழர் கட்சியினுடைய தம்பிமார்கள் தான், அவர் கிடையாது. இவரெல்லாம் இப்படி எல்லாம் போவார் அப்படின்றதெல்லாம் நம்மளுக்கு ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலேயே தெரியும். அதனால தான் வெளில வந்தோம். ஒரு கொள்கை பூர்வமான ஒரு மனிதனா இருந்தான்னா அமைப்பு ரீதியாக கட்சியை வளர்ப்பான். இப்போ ஒரு உதாரணத்துக்கு நீங்க பாருங்க, விடுதலை சிறுத்தைகள் அந்த கட்சியில் இல்லாத அமைப்பே கிடையாது. அந்த ஒரு ஒரு அமைப்பும் தனித்தனியாக இயங்கி செயல்படும். திருமாவளவன் வருவார், வந்து உட்காந்துட்டு போவார், அவ்வளவுதான். அவங்க ஒரு ஒருத்தரும் அந்த தொகுதியில போயிட்டு வேலையை செய்யறாங்க, அவங்களுக்குள்ளே பணத்தை வசூல் படி பண்றாங்க. உன் கட்சியில ஏன் அந்த மாதிரி ஒண்ணு இல்லை? எதை குறை வச்சோம் உன் கட்சிக்கு? ஆயிரம் பேர் ஆயிரம் ரூபாய்னு ஒரு மகத்தான திட்டத்தை நாங்கள் அறிவிச்சு செயல்படுத்தி காட்டிட்டு வந்தேன். கொடுக்கக்கூடியவங்க ஆயிரம் ரூபா கொடுக்க, ஒரு மாசம் ஆயிரம் ரூபா போதும். ஆயிரம் பேர் கொடுத்தாங்கன்னா பத்து லட்ச ரூபா அது கட்சி நடத்திட்டு போகலாம். எந்த கார்பரேட் கிட்டையும் போயிட்டு அடிமையாக வேணாம் சொல்லி செஞ்சு காட்டிட்டுலாம் வந்தேன். கடைபிடிச்சியா நீ? இல்லை. அப்ப இவர் வந்துட்டு எப்படி தமிழ் தேசியவாதின்னு சொல்ல முடியும்? உன் தமிழ்நாட்டை எதிர்த்தவங்க, காவிரி படுகையை பாதுகாப்பாக வேளாண் மண்டலமா மாற்றுன்னு சொல்லி யாருக்கு எதிராக நம்ம அந்த சட்டத்தை கேட்டோம்? ஒன்றிய அரசு. நீ தானே குரல் கொடுத்த, போராட்டத்துக்கு வரல, குரல் கொடுத்தியா இல்லையா? அப்ப இப்ப எப்படி அவங்க வந்துட்டு சிறந்தவங்க, மோடி சிறந்தவர், தமிழ் எடுத்துட்டு போயிட்டு வளர்க்குறாருன்னு நீங்க சொல்றீங்க? எல்லாம் பொய் தானே. உன் தம்பிமார்கள் பலவீனமானவர்களா, சிந்திக்க தெரியாதவர்களா? தெரிஞ்சோ தெரியாமலோ தமிழ் தேசியத்தை விதைச்சாச்சு.
அதை யாராலும் அழிக்க முடியாது. அதான் எல்லா இடத்துலையும் செயல்படும். உன் கூட இருக்கிறதும் செயல்படும், என் கூட இருக்கிறதும் செயல்படும், நானும் செயல்படுவேன், எல்லாம் செயல்படுவாங்க. நீ விட்டுட்டு போற, இவ்வளவுதான். என்னைக்கு நீ மறைந்த ஒரு தலைவரை தகாத வார்த்தையை பேசுனியோ, என்னைக்கு ஐயா தந்தை பெரியார இப்படி கேவலமா சித்தரிச்சியோ, அன்னைக்கு தமிழ்நாட்டில் ஒரு அரசியல் பண்ணக்கூடிய அடிப்படை தகுதியை நீங்கள் இழந்து விட்டீர்கள். அதுக்கப்புறம் நீங்க பேசுறது எல்லாமே தப்பு, பொய்யெல்லாம் பேசுறீங்க, சந்திக்க கூடாதவங்களெல்லாம் சந்திக்கிறீங்க, கூடா கொடுக்கணும்னு சொல்லுவாங்களே அது மாதிரி அது அவ்வளவுதான். இதுக்கு மேல அவரால் எதுவுமே செய்ய முடியாது. முடிஞ்சு போன ஒரு கதை. இன்னும் கொஞ்ச நாள் பேசுவோம், அவர் வழியா விளங்க வைக்க வேண்டியது இருக்குது. மற்றபடி வேற ஒண்ணு மேல சீமானை பத்தி தமிழ்நாட்டினுடைய நலனுக்கும் அவருக்கு எந்த விதமான இதுவும் கிடையாது. எப்படி senkottaian ஒன்றும் இல்லாத போனாரோ, ஒரு மதிப்பு வாய்ந்த இடத்துல இருந்தார் senkottaian. அவரை பத்தி ஒரு நடவடிக்கைன்னு யாராவது சொன்னாங்கன்னா கூட எல்லாரும் கசிந்து தருவாங்க, ஏ நம்ம senkottaiyan அண்ணன் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு அவர் எப்படி போயிட்டாரு பாருங்க. அவங்களுடைய ஒரு பகடை ஆயிட்டார். அதிமுகவுக்குள்ள பாஜக இயக்கக்கூடிய ஒரு பகடை நிறைய இருக்காங்க. இப்ப இன்னைக்கு அவர் முதன்மை பகடை தேவையாது. இந்த நிலைக்காகத்தான் இவ்வளவு காலமா கட்சியில் இருந்தீங்களா நீங்கள்லாம்? சொல்லுங்க பார்ப்போம். அதிமுகன்றதான் சாதாரணமாக கூட ஈழ விடுதலை போராட்டத்துக்கு துணை நின்ற ஒரு கட்சி அது. அவ்வளவு பெரிய இயக்கம் அது. அதை நீங்க எப்படி போட்டு சதைக்கிறீங்க, என்ன பண்றது?
நன்றி சார். மற்ற நேர்காணல் சந்திப்போம்.